இன்றைக்கி thengai burfi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். thengai burfi செய்கிறதுக்கு 1 கப் தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அந்த கருப்பு பகுதியை எடுத்துக்கக்கூடாது, இந்த மாதிரி வெள்ளையாக துருவி எடுத்துக்கணும். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நெய்ஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். 1 கப் தேங்காய்க்கு 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அது பேனில் சேர்த்துக்கலாம். 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விடணும். சர்க்கரை கரைஞ்ச பிறகு இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி நல்லா பொங்கி வர வரைக்கும் நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி சர்க்கரை நல்லா பொங்கி வந்த பிறகு காய்ச்சி ஆற வச்ச பால் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பால் ஊற்றி செய்யும்போது சர்க்கரையில் இருக்க அழுக்கெல்லாம் மேலே வந்துடும். அதை எடுத்துட்டோம்னா thengai burfi நல்லா வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி மெட்டல் டீ வடிகட்டியை வச்சு அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டே இருந்தோம்னா கம்பி பதம் வந்துடும். இதுக்கு வந்து ஒரு கம்பி பதம் இருக்கணும். இந்த மாதிரி, அதாவது சர்க்கரை நான் போட்டதுலேருந்து 8 நிமிஷத்தில் இந்த கம்பி பதம் வந்துடும். அதனால் பக்கத்துலேயே இருந்துட்டு நல்லா கலந்து விடணும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் தேங்காயும் நல்லா வெந்துடும். இது வந்து ஒரு 15 நாள் கூட வெளியில் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக வரும். இப்போ நம்ம போட்டதுலேருந்து தேங்காயும் சர்க்கரை பாகும் நல்லா சேர்ந்து நல்லா கெட்டியாக வருது. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
இதுக்கு பதம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். நம்ம கரண்டிலேருந்து எடுத்து போடும்போது இந்த மாதிரி கெட்டியாக விழுகணும். இதுதான் பதம். தேங்காய் பர்ஃபிக்கு 1 கப் சர்க்கரை எடுத்தோம்னா 1/4 கப் தண்ணி ஊற்றினோம்னா சீக்கிரம் பாகு வந்துடும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா பாகு வர லேட் ஆகும். இன்னொன்று வந்து நம்ம தேங்காய் பர்ஃபி செய்கிறதுக்கு முன்னாடியே எந்த பிளேட்டில் தேங்காய் பர்ஃபி செஞ்சு கொட்டுறோமோ அதை வந்து பிளேட்டில் வந்து நெய் தடவி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் முன்னாடியே செஞ்சுட்டு செஞ்சோம்னா சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ட்ரேயில் போட்டுக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா சமப்படுத்தி விடணும். ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா சேர்த்து விடணும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது சூடாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கோடெல்லாம் போட முடியாது. ஒரு அரை மணி நேரம் கழித்து சூடு கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம வந்து என்ன சைஸ்க்கு வேணுமோ நம்ம கோடு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடு ஆறி இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. நான் ஸ்லைஸ் போட்டுக்கிறேன். சூடு எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.